இந்திய தேனியை போன்று இத்தாலிய தேனியவும் நாம் பெட்டிகளில் வைத்து வளர்க்க முடியும். இந்த இத்தாலிய தேனியானது இந்தியாவை தாயகமாக கொண்டதல்ல. இது இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தேனியாகும். இந்திய தேனீக்கள் ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தாய்சாக் வைரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டு நோய் ஈக்கள் அனைத்தும் வெளியே சென்று விட்டன. அப்பொழுது இந்த விவசாயிகள், தேனீ வளர்ப்பாளர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து விட்டதால் அவர்களுக்கு உதவுகின்ற வகையிலே நமது மத்திய அரசாங்கமானது அந்த தாய்சாக் வைரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வைரஸ் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு ரகமான இந்த இத்தாலிய தேனியை யூரோப்பிலிருந்து இறக்குமதி செய்தனர். யூரோப்பிலிருந்து இறக்குமதி செய்ததால் இது இத்தாலிய தேனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தேனியானது பெட்டிகளிலே வைத்து வளர்க்கக்கூடியது. இந்திய தேனியை போல் அடுக்கடுக்காக அடை கட்டுவதால் இது ஒரு அடுக்கு தேனி வகையை சார்ந்தது. இது இருட்டிலே வாழக்கூடியது. இந்த தேனியானது இருட்டிலே வாழக்கூடியது இந்திய தேனை போன்று. ஆனால் இந்த தேனியானது இந்தியாவை பொறுத்தளவு வட இந்தியாவிலே மிகப்பெரிய அளவிலே வளர்க்கப்பட்டு வட இந்தியாவிலே இந்த இத்தாலி தேனி வளர்ப்பவர்கள் அனைவரும் மிகப்பெரிய லட்சாதிபதியாக கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஹிசார், ஹரியானா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே இந்த இத்தாலிய தேனியானது மிக சிறப்பாக வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்திய தேனிற்கும் இத்தாலிய தேனிற்கும் என்ன ஒரு வேறுபாடு என்று பார்த்தீர்களானால், உருவத்திலே இது இத்தாலிய தேனியானது இந்திய தேனியை விட பெருசாக இருக்கும். மேலும் இந்திய தேனி ஒரு முறை தேன் எடுத்தால் 3லிருந்து 5 கிலோ கிடைக்கும். ஆனால் இந்த இத்தாலி தேனியிலிருந்து தேன் எடுக்கும்போது ஏறக்குறைய ஒரு முறை 20லிருந்து 25 கிலோ, 30 கிலோ வரைக்கும் தேன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா உருவத்திலே இது மிகப்பெரியது. அதனால் அதுபோல் தேன் எடுக்கக்கூடிய அந்த திறனும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த இத்தாலிய தேனியை பொறுத்தவரை தென் தமிழகத்திலே குறிப்பாக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களிலே இதனுடைய வளர்ப்பு என்பது மிக குறைவாக இருக்கிறது. அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று இந்த தேனீக்களை பறவைகள் இது தேன் மலரில் சென்று தேன் எடுக்கும்போது, மலர் தேனை எடுக்கும்போதும் மகரந்த தூளை எடுக்கும்போதும் அதனை அங்கேயே பிடித்து சாப்பிட்டு விடுகின்றன நிறைய பறவைகள். மேலும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இந்த தேனை பெட்டி வைக்கக்கூடிய இடத்துலையே அருகாமையில் உட்காந்து இந்த தேனீக்களை பிடித்து சாப்பிட்டு விடுகின்ற பறவைகள். இது ஒரு காரணமாக இருந்தாலும் மிக முக்கியமான காரணம் இந்த தேனீக்களுக்கு நிறைய பூக்கள் இருக்கக்கூடிய சோர்ஸு, பூக்கள் சோர்ஸ் அதிகமாக தேவைப்படுகிறது. ஏன்னா இது அதிகமான தேனை உற்பத்தி பண்ணுவதால் அதிகமான பூக்கும் தாவரங்கள் தேவைப்படுகிறது. அது இங்கு குறைவாக இருக்கிறது. வட இந்தியாவிலே 5 நதிகள் பாயக்கூடிய பஞ்சாப், அப்புறம் நிறைய மரப்பயிர்களிலே அதிகமான மலர்கள், மலர் தேனையும் மகரந்த தூளையும் கொடுப்பதால் அங்கே அதிகமாக இந்த தேனால் வளர்க்கப்படுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மலர்த்தேனை அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய பயிர்களில் மிக முக்கியமானது கடுகு என்று சொல்லக்கூடிய மஸ்டர்டு. அதிலிருந்து தான் அதிகமான மலர்த்தேன் கிடைக்கிறது. இந்த கடுகானது வட இந்தியாவிலே அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. குறிப்பாக நான் குறிப்பிட்ட அந்த வட மாநிலங்களில் அதிக அளவு கடுகு உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த தோட்டங்களில் இந்த பெட்டிகளை வைக்கும்போது விவசாயிகளுக்கு அதிகமான தேன் கிடைத்து அதன் மூலம் அவர்களுடைய வாழ்வாதாரம் பெறுகிறது. பல லட்சங்களை சம்பாதித்து அவர்கள் லட்சாதிபதியாக கோடீஸ்வரராக வட இந்தியாவிலே குறிப்பாக அந்த நான் குறிப்பிட்ட ஹிசார், ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஒரு இடத்திலே பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான பெட்டிகளை வைத்து மிக சிறப்பாக இந்த தேனீ வளர்ப்பை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் வட இந்தியாவிலே, அதாவது தென்னிந்தியாவில் குறிப்பாக நம்ம தமிழகத்தில் இந்த தேனீ வளர்ப்பவர்கள் மிக சொற்ப அளவிலே இருக்கிறார்கள். இந்திய தேனீ வளர்ப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 10, 15, 20 பேர் என்று மிகப்பெரிய அளவில் தொழில் செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த தேனீ வளர்ப்பவர்கள் ஒரு சில பேர் மட்டும் இருக்கிறார்கள். அவர்களும் குறிப்பாக பெட்டிகளை பொள்ளாச்சி பகுதியில் உள்ள தென்னந்தோப்பிலே இந்த பெட்டிகளை வைத்து மிக அழகாக தேனை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். சாதாரண சாமானிய விவசாயிகள் இந்த பெட்டியினை வைத்து வளர்ப்பதிலே மிகுந்த ஆர்வம் காமிப்பதில்லை. இருந்தபோதிலும் இந்திய அளவிலே பார்க்கும்போது இந்த தேனி தான் அதிக அளவு தேனை உற்பத்தி பண்ணி இதை வளர்க்கக்கூடிய அந்த தேனி வளர்ப்பாளர்களை மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த தேனி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக தமிழகத்திலே இந்த இத்தாலிய தேனி வளர்க்க விரும்பக்கூடிய விவசாயிகள் உங்கள் பகுதியில் எப்பொழுதும் அதிகமான பூக்கக்கூடிய, அதாவது மலர் தேனை கொடுக்கக்கூடிய பயிர்கள் இருக்குமாறு பார்த்து கொண்டீர்களானால் நீங்களும் இந்த தேனியை வளர்த்து மிகப்பெரிய வருமானத்தை பெற முடியும். இந்த தேனியானது உருவத்திலே இரண்டாவது உருவம், அதாவது முதலிலே உருவத்தை பொறுத்தளவு மிகப்பெரிய தேனி என்று சொன்னால் மலை தேனி. அதற்கு அடுத்ததாக உருவத்திலே இரண்டாவது பெரிய தேனி என்று சொன்னால் இந்த இத்தாலிய தேனி என்றான். அதனால தான் இந்த இத்தாலிய தேனி மிகப்பெரிய பெட்டிகளில் வைத்து வளர்க்கும். இந்திய தேனி பார்த்தீங்கன்னா சிறிய பெட்டியில் இருக்கிறது. ஆனால் இந்த இத்தாலிய தேனி மிகப்பெரிய பெட்டியில் வைத்து வளர்க்குறோம். இந்த ஈயோட உருவத்தை பொறுத்து இது கொடுக்கக்கூடிய தேனின் அளவும் 20லேருந்து 30 கிலோ அளவிற்கு ஒரு முறை தேன் எடுத்தால் அதிலிருந்து நமக்கு தேன் கிடைக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தேனியை வளர்ப்பதற்கு உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை நீங்கள் எப்பொழுது வேண்டாலும் எங்களை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நூற்றாண்டை கடந்த ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இந்திய அளவிலே மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகையினாலே இந்த பல்கலைக்கழகத்தின் கீழ் நிறைய கல்லூரிகள், வேளாண் அறிவியல் நிலையம் இயங்கி கொண்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுக்கு எப்பொழுது எந்த ஐயம் ஏற்பட்டாலும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் கீழ் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இயங்கக்கூடிய பூச்சியியல் துறையையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.